Pudukottai மாவட்டம் திருமயம் அருகே உணவகம் ஒன்றில் தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. அண்மை தகவலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாமிநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சாமிநாதன், இந்த தீ விபத்து குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. Pudukottai மாவட்டம் திருமயத்தில் குளிர்சாதன பெட்டியில் ஏற்பட்ட மின் கசிவால் உணவகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது மலமள இருந்து வரும் தீயை அரை மணி நேரத்திற்கு மேலாக தீயணைப்புத் துறையினர் போராடி அணைத்து வருகின்றனர். அதாவது Pudukottai மாவட்டம் திருமயம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ளது சரஸ்வதி என்பவரின் விஜயலட்சுமி உணவகம். இந்த உணவகத்தில் இன்று சிறிது நேரத்திற்கு முன்பு திடீரென பயங்கர சத்தத்துடன் தீ விபத்து ஏற்பட்டது. இன்று ஞாயிற்றுக்கிழமை கடை விடுமுறை என்பதால் கடையில் யாரும் இல்லை. இதனால் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டதால் உயிர் சேதம் எதுவும் இல்லை. இந்த தீ விபத்தை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து 3 வாகனங்களில் வந்த தீயணைப்புத் துறையினர் கொழுந்துவிட்டு எரிந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து வருகின்றனர். கடையில் வைக்கப்பட்டிருந்த 4 சிலிண்டர்கள் 2 சிலிண்டர் வெடித்துள்ளதாக காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த தீ விபத்து குளிர்சாதன பெட்டியில் இருந்து ஏற்பட்ட மின்கசிவால் ஏற்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாமிநாதன்.